வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவி. நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் வெளிவரப்போகுது. அதற்கு முன்னாடி என்ஜினியரிங் கட் ஆஃப் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி அதை கணக்கு பண்ணுறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது மேக்ஸ் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. அதாவது நூற்றுக்கு ஒரு தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்து எது கால்குலேட் பண்ணால் கெமிஸ்ட்ரி, அதாவது வேதியியல். வேதியியலில் ஒரு தொண்ணூற்றி ஆறு மார்க் எடுத்திருக்கீங்க நூற்றுக்கு. ஃபிசிக்ஸு இதில் ஒரு எண்பத்தி எட்டு மார்க் எடுத்திருக்கேன் சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த மூணையும் தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். எப்படி கால்குலேட் பண்ணால் முதல்ல இந்த ஃபிசிக்ஸையும் கெமிஸ்ட்ரியும் நீங்கள் கூட்டிக்கணும். ஃபிசிக்ஸ் வந்து எவ்வளோ? எண்பத்தி எட்டு. கெமிஸ்ட்ரி எவ்வளோ? தொண்ணூற்றி ஆறு. இது ரெண்டையும் கூட்டணும். எட்டு ஆறும் பதினாலுக்கு நாலு, மீதி ஒன்று, ஆக நூற்றி எண்பத்தி நாலு மார்க். இதை இரண்டால் வகுக்கணும். இரண்டால் நீங்கள் வகுத்தீங்கன்னா எவ்வளோ வரும்? ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஆக தொண்ணூற்றி ரெண்டு மார்க்கு. இந்த ரெண்டு சப்ஜெக்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்தா இந்த மார்க் வருது. இதன் பிறகு இந்த மேக்ஸ் மேக்ஸையும் ப்ளஸ் இந்த வகுப்பட்ட மார்க்கையும் எடுத்து கூட்டி என்ன வருதோ அதுதான் உங்கள் கட் ஆஃப். அதன்படி பார்த்தோம்னா தொண்ணூற்றி எட்டு கூட்டல் தொண்ணூற்றி ரெண்டு is equal to நூற்றி தொண்ணூறு. அதாவது இரநூறு கட் ஆஃபுக்கு நூற்றி தொண்ணூறு மார்க். இப்படித்தான் நீங்கள் என்ஜினியரிங் கட் ஆஃபை கால்குலேட் பண்ணணும். இதில் உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மேக்ஸ் மார்க் அப்படியே எடுத்துக்கோங்க. அப்புறம் ஃபிசிக்ஸ் மார்க்கு, கெமிஸ்ட்ரி மார்க்கு ரெண்டையும் கூட்டி அதை ரெண்டால் வகுத்து எவ்வளோ வருதோ, எவ்வளோ மதிப்பெண்கள் வருதோ அதையும் மேக்ஸ் மார்க்கையும் கூட்டுனீங்கன்னா வர்ற விடை தான் உங்களோட என்ஜினியரிங் கட் ஆஃப். சென்ற ஆண்டு என்ஜினியரிங் கல்லூரிகளில் உங்களுக்கு பிடித்த என்ஜினியரிங் கல்லூரிகளில் எந்தெந்த கட் ஆஃபில் மார்க்கு கிடச்சிருக்கு, சீட்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு அங்கே சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரிய வரும். ஒருவேளை எனக்கு அங்கெல்லாம் வேணாம், நான் ஒரு ப்ரைவேட் காலேஜில் பார்க்குறேன், ஒரு நல்ல ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் சேரணும்னு ஆசைப்பட்றேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த அட்மிஷன் மாஸ்டரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.